ஹாய் ஹலோ மக்களே, நான் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்க வீடியோக்கான நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, நல்ல கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் பதிலாக தான் இந்த வீடியோ இருக்குது. இது வந்து நான் ஒரு டைம் ஒரு கோயிலுக்கு போகும்போது பக்கத்தில் இருந்துச்சு. போகும்போது இது படிகலிங்கத்தால் ஆனதுன்னு எனக்கு தெரியாது. போய் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அங்கே கோயிலுக்கு வந்திருந்த ஒருத்தங்க தான் சொன்னாங்க இது படிகலிங்கத்தால் ஆனது அப்படின்னு. நான் போகும்போது இப்படி இல்லைங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி சின்னதாக நார்மலாக தான் இருந்துச்சு. அதோடு பார்த்திங்கன்னா சிவன் வந்து இந்த படிகலிங்கத்து மாதிரியே தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பிராஸ் வச்சதில் இல்லை. இந்த மாதிரி இப்போ தான் நான் பார்க்குறேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் போனேன். எனக்கு அந்த வாய்ப்பு இப்போ தான் கடவுள் கொடுத்துச்சு. அதை பார்க்கும்போது இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாகவும் ஆனந்தமாகவும் இருந்துச்சு. இதை பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி கோயிலெலாம் நிறைய டைம் நான் வந்திருந்தாலும் பார்க்காம விட்டுருக்கோம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். நிறைய பேர் இதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, நிறைய கமெண்ட் கேட்டிருக்கீங்க, இது உண்மையான்னு கேட்டிருக்கீங்க. இது உண்மையாதாங்க, உண்மை தான். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது இன்னுமே பெயிண்ட் அடிக்காமல் பழமை மாறாமல் கருங்கல்லால் ஆன சிற்பங்களோடையே இருக்கிறது. இந்த மாதிரி கோயிலை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக இதை போய் தரிசனம் பண்ணி பாருங்கள். நம்ம சின்னப்பா உள்ள கோயில் மாதிரியே ரொம்ப தத்ரூபமாக இருக்கும்.